போகி பண்டிகைக்கு வந்து வந்து நம்ம என்ன பண்றோம்னா, இந்த டயரு, கவரு இந்த மாதிரி ஒரு விஷயங்கள்லாம் வந்து மக்கள் எரிச்சிட்டு இருக்காங்க. ஆனா முன்னோர்கள் எப்படி கும்பிட்டுருக்காங்க, எப்படி வழிபட்டிருக்காங்கன்ற விஷயங்கள் வந்து மக்கள் மறந்துட்டாங்க. தீய எண்ணங்கள், ஒருத்தவங்க மேல நமக்கு வந்து பொறாம இருக்கும், போட்டி இருக்கும். இந்த மாதிரி ஒரு விஷயங்களெல்லாம் வந்து போக்கிட்டு, அதாவது போக்கி போக்கின்னு தான் முன்னோர்கள் சொல்லிட்டு இருந்தாங்க.
போக்கி போக்கி போகி ஆயிருச்சு. பொங்கல் வரப்போகுது அப்படின்னாலே வீட்டுல எல்லாம் சுண்ணாம்பு அடிக்க ஆரம்பிச்சிருவாங்க. அதுக்கான காரணம் என்ன மேம்?
அந்த காலத்துல பாத்தீங்கன்னா முன்னோர்கள் வந்து சிப்பி சுண்ணாம்பு, அதாவது சிப்பியை வந்து அரைச்சி சுண்ணாம்பா உருவாக்கி அதை வீட்டுல அரைச்சி போடுவாங்க. அது எதனாலன்னா,
நம்ம எந்த நேரத்துல பொங்கல் வச்சா நல்லா இருக்கும், உகந்த நேரம் எது அப்படின்றத சொல்லுங்க மேம்.
காலையில 7:30ல இருந்து 9 மணிக்குள்ள. சூரிய பகவானுக்கு வந்து எங்க இருக்காருன்னா வந்து வெளியில வச்சுதான் நம்ம பொங்கல் வைக்கணும். வீட்டுக்குள்ள வச்சு நம்ம பொங்கல் வைக்கக்கூடாது. மேற்கு திசை வந்து பண பற்றாக்குறை இருக்கும், கொஞ்சம் கொஞ்சம் வந்துட்டு வந்துட்டு போகும். ஆனா தெற்கு திசை மட்டும் பொங்கவே கூடாது. பட் இப்போ வர ஜென்ரேஷனுக்கு அது புரியாம காணும் பொங்கல் அன்னைக்கு காணாம போகணுன்ற மாதிரி எல்லாரும் இங்கே அங்கன்னு சுத்த ஆரம்பிச்சிருக்காங்க.
Thiranpesi ஆன்மீகம் நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட போகி பொங்கல் குறித்த நிறைய விஷயங்களை பகிர்ந்துக்கிறதுக்காக நாகசக்தி அருள்வாக்கு ஜோதிடர் கோமலா காந்தி அவர்கள் தான் இணைஞ்சிருக்காங்க. வணக்கம் மேம்.
வணக்கம்.
தை பிறந்தா வழி பொறக்கும்னு சொல்லுவாங்க. அந்த தை வரவேற்கிறதுக்காக நம்ம எல்லாரும் தயாராகிட்டு இருக்கோம். முதல்ல வந்து போகியில இருந்து ஸ்டார்ட் பண்ணுவோம். இப்பயே வந்து முன்னேற்பாடுகள் எல்லாம் எல்லாரும் பண்ண ஆரம்பிச்சிருப்பாங்க. போகி அன்னைக்கு நம்ம செய்ய வேண்டிய முன்னேற்பாடுகள் என்னென்ன அப்படின்றத சொல்லுங்க மேம்.
போகி பண்டிகைக்கு வந்து வந்து நம்ம என்ன பண்றோம்னா, இந்த டயரு, கவரு இந்த மாதிரி ஒரு விஷயங்கள்லாம் வந்து மக்கள் எரிச்சிட்டு இருக்காங்க. ஆனா முன்னோர்கள் எப்படி கும்பிட்டுருக்காங்க, எப்படி வழிபட்டிருக்காங்கன்ற விஷயங்கள் வந்து மக்கள் மறந்துட்டாங்க. அதாவது பழையன கழித்தலும் புதியன புகுத்தலும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவோம். அது என்னன்னா வந்து நம்மளுடைய கெட்ட எண்ணங்கள், தீய எண்ணங்கள், ஒருத்தவங்க மேல நமக்கு வந்து பொறாம இருக்கும், போட்டி இருக்கும், இந்த மாதிரி ஒரு விஷயங்களெல்லாம் வந்து போக்கிட்டு, அதாவது போக்கி போக்கின்னு தான் முன்னோர்கள் சொல்லிட்டு இருந்தாங்க.
போக்கி போக்கி போகி ஆயிருச்சு.
ஆமா, நாளடைவுல வந்து போகி ஆயிடுச்சு. ஸோ அந்த காலத்துல வந்து போக்கின்னு தான் சொல்லுவாங்க. அதாவது தேவையில்லாத எண்ணங்களை விட்டொழிக்கணும். விட்டொழிச்சுட்டு அதுக்கடுத்து வந்து நம்ம வந்து நல்ல ஒரு விஷயங்களை வந்து அந்த நேரத்துல வந்து நம்ம மாத்திக்கிட்டு நம்ம அதை செயல்படுத்த ஆரம்பிக்கணும்.
இப்போ போகி அன்னைக்கு எல்லாருக்குமே ஞாபகத்துக்கு வர்றது இல்ல காலையில விடிய காலையில முதல் வேலையா செய்யறது என்னவா இருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, வீட்டுல இருக்க தேவையில்லாத பொருட்கள் எல்லாம் போட்டு எரிப்பாங்க. எரிக்கணும் அப்படின்றது வந்து சாஸ்திரத்துல உண்மையிலே இந்த மாதிரி ஒரு வழக்கம் இருக்குங்களா? ஏன்னா நிறைய பொல்யூஷனை ஏற்படுத்தக்கூடிய ஒரு விஷயமாவும் அது பார்க்கப்படுது. சாஸ்திரத்துல இந்த மாதிரி ஒரு விஷயம் இருக்குங்களா மேம்?
அதாவது எரிக்கணும், அதாவது நெருப்பு கிட்ட நம்மளுடைய கெட்ட எண்ணங்களை அதாவது விட்டுடணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க முன்னோர்கள். அதாவது நெருப்பு மூட்டி விடணும். அது வந்து நெருப்பு மூட்டுறதுக்கு இந்த காலத்துல என்ன பண்றாங்கன்னா, எல்லாரும் இந்த டயரு, தேவையில்லாத வீட்டுல இருக்கிற அந்த பேப்பர்ஸ் இந்த மாதிரி ஒரு விஷயங்கள்லாம் எரிச்சு பொல்யூஷனை உருவாக்கிடுறாங்க. ஸோ அதனால வந்து நமக்கு தேவையில்லாத நோய்கள், கெட்ட கெட்ட இப்போ பார்த்தீங்கன்னா இப்பயும் ஒரு நோய் உருவாயிருக்கு, இந்த மாதிரி ஒரு விஷயங்கள்லாம் உருவாயிட்டு இருக்கு. அதனால வந்து வீட்டில் இருக்கிற அந்த மாதிரி ஒரு விஷயங்கள், டயரு, கவரு இந்த மாதிரி ஒரு விஷயங்கள், வாட்டர் பாட்டில் இந்த மாதிரி எல்லாம் எரிக்காம நெருப்பு வச்சு எரிச்சு தான் ஆகணும். அது என்னென்ன பொருள் வச்சு எரிக்கணுன்றதுல தான் இருக்கு. இந்த பேப்பர், இந்த வாட்டர் பாட்டில், டயரு இந்த மாதிரி ஒரு விஷயங்கள்லாம் போட்டு எரிக்காம குண்டு மஞ்சள், விரல் மஞ்சள், அரசங்குச்சி, ஆலங்குச்சி இந்த மாதிரி ஒரு விஷயங்களை வச்சு எரிக்கும் போது அது நெருப்புல வந்து அந்த ஸ்மெல்லும் பார்த்தீங்கன்னா அப்படியே ஸ்ப்ரெட் ஆகும். அது 4 பேர் சுவாசிக்கும் போது அவங்களுக்கும் வந்து ஏதாவது இந்த நோய் இருக்கிறது அந்த மாதிரி ஒரு விஷயங்கள்லாம் வந்து சரியாகும்.
சரியா சரியா.
அதே மாதிரி அந்த ஸ்ப்ரெட் ஆகிட்டு அந்த காற்றுல பறக்கும்போது தேவையில்லாத கெட்ட பொல்யூஷன் உருவாகாம நல்ல பொல்யூஷனை நம்ம உருவாக்கலாம்.
எல்லாருமே வந்து வீட்ல இருக்க பொருள் எல்லாம் போட்டு எரிச்சிட்டு இருக்கும்போது அதுக்கு இப்படி ஒரு விளக்கம் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப அருமையா சொன்னீங்க மேம். அடுத்ததா வந்து சுண்ணாம்பு அடிக்கிறது தான் பண்ணுவாங்க. பொங்கல் வரப்போகுது அப்படின்னாலே வீட்டுல எல்லாம் சுண்ணாம்பு அடிக்க ஆரம்பிச்சிருவாங்க. அதுக்கான காரணம் என்ன மேம்?
அந்த காலத்துல பார்த்தீங்கன்னா முன்னோர்கள் வந்து சிப்பி சுண்ணாம்பு, அதாவது சிப்பியை வந்து அரைச்சி சுண்ணாம்பா உருவாக்கி அதை வீட்டில் அரைச்சி போடுவாங்க. அது எதனாலன்னா இந்த பேட் வைப்ரேஷன், இந்த செய்வின பிரச்சனை, இல்லை வேற ஏதாவது வந்து நெகட்டிவ் வைப்ரேஷன் இந்த மாதிரி ஒரு விஷயங்கள்லாம் இருந்து அதுலேருந்து வெளிப்பட்டு போயிடும்ன்றதுக்காக அந்த மாதிரி விஷயங்களை செஞ்சுட்டு இருந்தாங்க. நாளடைவில் வந்து மக்கள் வந்து அதை முன்னேற முன்னேற அப்படியே வளர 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 பார்த்தீங்கன்னா இப்போ சுண்ணாம்பு அடிக்க ஆரம்பிச்சிருக்காங்க.
இப்போ பொங்கலுக்கு வந்து பொங்கல் வச்சு சூரிய பகவானை வழிபடுவோம் அப்படின்றது எல்லாருக்குமே தெரியும். ஆனா போகிக்கு நம்ம எந்த மாதிரியான வழிபாடுகள் பண்ணணும் மேம்?
போகிக்கு பார்த்தீங்கன்னா நிலவாசல் இருக்குல்ல, நம்ம நிலவாசல்ல வந்து மஞ்சள் பூசி மாயில தோரணம் கட்டி அங்கே வந்து படையல் போட்டு ஆவாரம் பூ இதெல்லாம் வச்சு நம்ம வழிபாடு செய்யணும்.
போகிக்கு என்ன மாதிரியான இனிப்புகள் படைச்சு நைவேத்தியங்கள் வைப்பாங்க மேம்?
போலி, சிறுதானியம், மொச்சை, இந்த வடை, பாயாசம் இதெல்லாம் செஞ்சு வச்சு நீங்கள் படைச்சிங்கன்னா வந்து ரொம்ப நல்லது.
அப்புறம் பார்த்தீங்கன்னா போகி அப்படின்னாலே வந்து ஒரு நம்ம தெருவில் இருக்க எல்லா பசங்களும் சேர்ந்து மோளம் அடிக்க ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க. இந்த மாட்டு தோல்ல செஞ்ச அந்த மோளம்லாம் விற்க கூட ஆரம்பிச்சிருவாங்க. அதுக்கான பர்பஸ் என்ன மேம்? என்ன காரணத்துக்காக அப்படி பண்றாங்க?
அதாவது நம்ம பழையன கழித்தல் புதியன புகுத்தல்னு சொல்லியிருக்கோம். அதாவது நம்ம மனசுல இருக்கிற தேவையில்லாத எண்ணங்களை வந்து விரட்டி அடிச்சுட்டு நாங்க வந்து இனிமே வந்து புது மனுஷனா உருவெடுத்திருக்கோன்றதை வந்து சந்தோஷமா ஆரவாரம் செஞ்சு மோளை அடிச்சு அதை எல்லாருக்கும் வந்து சொல்றதுக்காகவும் பொங்கலை வரவேற்கிறதுக்காகவும் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க.
நாங்களும் பொங்கலை வரவேற்க. இப்போ ஒவ்வொரு நல்ல நாள்ல பண்டிகையில வந்து கோவிலுக்கு போறது சிறந்த பலன்களை கொடுக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. போகி அன்னைக்கு நம்ம எந்த தெய்வத்தோட கோவிலுக்கு போனா அந்த சிறந்த பலன்களை கொடுக்கும் மேம்?
போகி அன்னைக்கு கோயில் போகணுன்றது கட்டாயம் கிடையாது. ஆக்சுவலாக வந்து இந்திர பகவானுக்காக தான் வந்து போகி பண்டிகை கொண்டாடப்படுறது. அதாவது விவசாயம் செழிக்கணுன்றதுக்காக தான் வந்து நம்ம இந்த பொங்கல், மாட்டு பொங்கல் இந்த மாதிரி ஒரு விஷயங்கள்லாம் பண்ணிட்டு இருக்கோம். விவசாயத்துக்கு இது என்ன தேவைன்னா மழை தேவை, தண்ணி இல்லாமல் விவசாயம் கிடையாது. ஸோ அந்த மாதிரி இந்திர பகவான் தான் வந்து வருண பகவான், மழையை வர வைக்கிறவர். ஸோ அதனால அவரை கும்பிடும்போது மழைக்கான அந்த ஒரு விஷயத்தை அவர் கொடுப்பாரு அப்படின்றதுக்காக தான் போகி பண்டிகை அன்னைக்கு இந்திர பகவானை கும்பிடுறது விசேஷம். அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா நிலவாசப்படி வெளியில வச்சு நம்ம கும்பிடுறது.
இப்போ பார்த்தீங்கன்னா தைப்பொங்கல் 2025ல ஜனவரி 14ஆம் தேதி வரக்கூடிய இந்த தைப்பொங்கலை நம்ம எந்த நேரத்துல பொங்கல் வச்சா நல்லா இருக்கும், உகந்த நேரம் எது அப்படின்றத சொல்லுங்க மேம்.
காலையில் 7:30லேருந்து 9 மணிக்குள்ளே பொங்கல் வச்சிடணும். அதுக்கடுத்து சப்போஸ் அந்த டைம் வைக்க முடியல, ஏதோ ஒரு சுச்சுவேஷனால் வைக்க முடியல அப்படின்றவங்க பார்த்தீங்கன்னா 12 மணிலேருந்து 1 மணிக்குள்ளே வச்சிடலாம்.
இப்போ புதுசா வந்து பொங்கல் வைக்க போறவங்களுக்கு முதல்ல பொங்கல் எப்படி வைக்கணும் அப்படின்ற சில வழிமுறைகளே தெரியாது. அவங்களுக்கு பொங்கல் எப்படி வைக்கணும் அப்படின்றது குறித்து சொல்லுங்க மேம்.
அதாவது பொங்கல்னாவே வந்து நம்ம வணங்கக்கூடிய தெய்வம் வந்து சூரிய பகவான். ஸோ சூரிய பகவானுக்கு வந்து எங்கே இருக்காருன்னா வந்து வெளியில் வச்சு தான் நம்ம பொங்கல் வைக்கணும். வீட்டுக்குள்ளே வச்சு நம்ம பொங்கல் வைக்கக்கூடாது. இது ஃபர்ஸ்ட் ரூல்ஸ். ஏன்னா எப்போவுமே வந்து சூரிய பகவானை பார்த்த மாதிரி தான் நம்ம பொங்கல் வைக்கும்போது அந்த பொங்கல் பொங்குற திசைலாம் சொல்லுவோம். ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது வெளியே வச்சு தான் நம்ம வந்து பொங்கல் வைக்கணும். அப்படி நாங்கள் வெளியே வைக்க முடியாது, பக்கத்தில் பக்கத்தில் வீடு இருக்குது, வெளியே வைக்க முடியாது, நாங்கள் ஃப்ளாட்டில் இருக்கிறோம், அந்த மாதிரி இருக்கிறவங்களாம் பார்த்தீங்கன்னா மாடி மேலே பொங்கல் வைக்கலாம். வச்சு பொங்கல் வழிபடுறது நல்லது.
இப்போ அந்த பொங்கல் பொங்கி வரும்பொழுதே வந்து எல்லாரும் பொங்கலோ பொங்கல்னு கத்துவாங்க. அப்போ அந்த பொங்கல் பொங்கி வர்றது ரொம்ப அழகா இருக்கும். அது ஒரு சில டைம்ல வந்து எந்த திசையில ஊத்துது, பொங்கி ஊத்துது அப்படின்றத பார்த்து கூட அடுத்து நடக்க போற நல்ல காரியம் என்ன, வருங்காலத்துல என்ன நடக்க போகுது அப்படின்றதெல்லாம் தீர்மானிப்பாங்க நம்ம முன்னோர்கள். நம்ம எப்படி மேம் அதெல்லாம் பாக்குறது?
ஆக்சுவலாக வந்து கிழக்கு திசை வடக்கு திசையில வந்து பொங்கல் பொங்குச்சுன்னா ரொம்ப விசேஷம். அதாவது வடக்கு திசைன்னும் போது பெருமாள் வந்து வடக்கு பார்த்து தான் உட்காந்துருப்பாரு. ஸோ அதனால வந்து பணத்துக்கு வந்து லட்சுமி தேவி பார்த்துட்டு இருக்கிறதுனால பணத்துக்கு வந்து எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது. கிழக்கு திசைன்றது வந்து எப்போவுமே வந்து அந்த நல்ல ஒரு திசைன்னு சொல்லி சொல்லுவோம். ஸோ அந்த மாதிரி ஒரு திசையில பொங்குறதும் ரொம்ப விசேஷம். மேற்கு திசை வந்து பண பற்றாக்குறை இருக்கும், கொஞ்சம் கொஞ்சம் வந்துட்டு வந்துட்டு போகும். ஆனால் தெற்கு திசை மட்டும் பொங்கவே கூடாது. ஏதாவது வீட்டில் ஒரு தவறான பிரச்சனைகள், ஏதாவது ஒன்று வீண் விவாதங்கள், இந்த மாதிரி ஒரு விஷயங்கள்லாம் வரும்ன்றதுனால தெற்கு திசை பார்த்து பொங்கக்கூடாது. அந்த பொங்குறது திசையை வச்சே வந்து முன்னோர்கள் கணிச்சிருவாங்க, இந்த வருஷம் விவசாயம் எப்படி இருக்கும், இல்லை விவசாயத்துல ஏதாவது பிரச்சனை இருக்குமா, அந்த மாதிரி ஒரு விஷயங்கள்லாம் வந்து கணிச்சிருவாங்க.
இப்போ வந்து ஆங்கில புத்தாண்டு பொறக்கிற அந்த டேட்டை வச்சு அந்த வருஷம் எப்படி இருக்கும்னு நிறைய பேர் சொல்றாங்க. ஆனா நம்ம முன்னோர்கள் நம்ம தமிழ் மரபுப்படி வந்து பொங்கல் பிறக்கக்கூடிய அந்த தேதியை வச்சுதான், அந்த நேரம் காலத்தை வச்சுதான் அந்த வருடம் எப்படி இருக்கும் அப்படின்றதையே கணிப்பாங்க. ஸோ இந்த பொங்கல் பிறக்கக்கூடிய நேரம், அந்த காலம்லாம் எப்படி இருக்கு அப்படின்றத பத்தி சொல்லுங்க.
அதாவது இந்த வருஷத்துடைய ராஜா பார்த்தீங்கன்னா சூரிய பகவானா வராரு. நம்ம வணங்கக்கூடியதும் இப்போ சூரிய பகவானை தான் நம்ம வந்து பொங்கலுக்கு வணங்க போறோம். வணங்க போறோம்னும் போது அந்த சூரிய பகவானை வந்து நம்ம என்ன பண்ணணும்னா வந்து இந்த வருஷத்துல சூரிய பகவான் வர்றதுனால நிறைய நாட்டுல வந்து இந்த பஞ்சங்கள், இந்த அதாவது ஹீட் ப்ராப்ளம், அதே மாதிரி இந்த தண்ணீர் பற்றாக்குறை, இதெல்லாம் வந்து அதிகமாக வர வாய்ப்பு இருக்கு. அதனால வந்து முன்னாடியே வந்து தண்ணியை வந்து வீண் செலவுலாம் செய்யாம கொஞ்சம் பாதுகாத்து வைக்கிறது, மழைநீர் சேகரிப்பு, இந்த மாதிரி ஒரு விஷயங்கள்லாம் பண்ணிக்கிட்டது நமக்கு ஒரு நல்லது. சூரிய பகவானுக்கும் வந்து அவரு அந்த தாக்கத்துல இருந்து குறையலாம்.
இப்போ எப்படி பொங்கல் வைக்கணும் அப்படின்றத பத்தி எல்லாம் சொன்னீங்க. அடுத்ததா வந்து எத்தனை விளக்குகள் ஏத்துனா வந்து நற்பலன்களை கொடுக்கும் மேம்?
அது சூரிய பகவான திசை பார்த்தீங்கன்னா 6. ஸோ அவர் வந்து 6 வருஷம் ஒரு இடத்துல இருப்பாருன்னு சொல்லி சொல்லுவோம். ஸோ அதனால 6 விளக்கு எடுத்து சூரிய பகவானுக்கு ஏத்துறது ரொம்ப விசேஷம். அதுவும் இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா புலி மேலே வருது. ஸோ அதனால நம்ம இன்னும் உக்ரம் உஷ்ணம் எல்லாமே இருக்கும். அதனால 6 விளக்கு ஏற்றி வச்சு இந்த வருஷம் பொங்கலை நீங்கள் கும்பிடும்போது நற்பலன்கள் அதிகமாக கிடைக்கும்.
பொங்கல் பலகாரங்கள், இந்த நெய்வேத்தியங்கள் படைக்கும் போதெல்லாம் என்ன மாதிரியான உணவுப் பொருட்கள் நம்ம படைச்சா அது நல்லது மேம்?
நிறைய பழங்கள் அந்த மாதிரி ஒரு விஷயங்கள், அதாவது மஞ்சள், இஞ்சி, அப்புறம் வந்து ஃப்ரூட்ஸு, பழங்கள், இந்த மாதிரி ஒரு விஷயங்கள்லாம் வச்சு படைக்கலாம். அது மட்டும் இல்லாமல் சூரிய பகவானுடைய தானியம் பார்த்தீங்கன்னா கோதுமை. ஸோ கோதுமையில ஏதாவது கோதுமை அல்வா அந்த மாதிரி கோதுமையில செஞ்சு ஏதாவது ஒரு ஸ்வீட் செஞ்சு வச்சு படைக்கும் போது சூரிய பகவானுடைய அனுகிரகம் அதிகமாக கிடைக்கும்.
இப்போ அடுத்ததா வந்து மாட்டு பொங்கல் கொண்டாடுறவங்க தை பொங்கலுக்கு பொங்கல் வச்சிருவாங்க. சில பேரெல்லாம் வந்து ஒரு பொங்கலுக்கு மட்டும் தான் பொங்கலை வைக்கிறாங்க. மாட்டு பொங்கல், காணும் பொங்கலே மறந்து போயிடுறாங்க. மாட்டு பொங்கலை நம்ம எப்படி வழிபடணும் மேம்?
மாட்டு பொங்கல் வந்து நம்ம முன்னோர்களுக்காக நம்ம கும்பிட்டே ஆகணும். அதாவது நம்மளுடைய முன்னோர்கள் வந்து இறந்துருப்பாங்க. நமக்கு வந்து இப்போ முன்னோர்கள் யாரா இருந்தாங்கன்னா ஒரு ஜென்ரேஷன் தான் நமக்கு தெரியும். ஆனால் அதுக்கு முன்னாடி ஜென்ரேஷன், அதுக்கு முன்னாடி ஜென்ரேஷன், அதுக்கு முன்னாடி இருக்கிறவங்க யாருமே நமக்கு தெரியாது. ஸோ அதனால எல்லாருக்குமே சேர்த்து வச்சு மாட்டு பொங்கல் அன்னைக்கு அந்த அந்த ஒரு விஷயத்த வந்து அதாவது முன்னோர்களுக்கு அவங்கள கும்பிட ஆரம்பிக்கணும். அவங்களுக்கு ட்ரெஸ்ஸு, பித்ருக்கள் வழிபாடு, அதாவது அவங்களுக்கு ட்ரெஸ் வச்சு அவங்களுக்கு பிடிச்ச பலகாரங்கள் வச்சு கும்பிட ஆரம்பிக்கணும்.
பித்ருக்கள் வழிபாடு.
இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா மாடு தான் வந்து விவசாயத்துக்கு முன்னுரிமை. ஸோ அதனால மாட்டை வந்து நம்ம நல்லா குளிப்பாட்டி அது மாட்டுக்கு வந்து ஒரு அலங்காரம் பண்ணி அந்த மாட்டுக்கு என்ன பிடிக்குமோ அதெல்லாம் வச்சு நம்ம வழிபடும் போது மாட்டில் வந்து 30 முக்கோடி தேவர்கள் வந்து மாட்டில் இருக்காங்க. ஸோ அந்த அப்படியேப்பட்ட மாடுகளை நம்ம வணங்கும் போது எல்லா தெய்வங்களுடைய அனுகிரகமும் முன்னோர்களுடைய அனுகிரகமும் நமக்கு கிடைக்கும்.
இப்போ மாட்டு பொங்கல் அன்னைக்கு எல்லாருமே என்ன நினைப்பாங்கன்னா, மாடுகளுக்கு தானம் கொடுக்கறது ரொம்ப சிறந்தது அப்படின்னு சொல்லிட்டு அகத்திக்கீரை, வாழைப்பழம் இந்த மாதிரி தானங்கள்லாம் கொடுப்பாங்க. ஆனா குறிப்பா எந்த வகையான தானம் பசுமாட்டுக்கு நம்ம செய்யும் பொழுது அது நற்பலன்களை ஏற்படுத்தி கொடுக்கும்?
அதாவது அகத்திக்கீரை கொடுக்கறது தான் ரொம்ப விசேஷம். ஏன்னா அகத்திக்கீரை கொடுக்கும்போது நம்ம முன்னோர்களுக்கும் அது போய் சேருது, எல்லா தெய்வங்களும் அதை ஏற்றுக்க ஆரம்பிக்கும். அதனால அகத்திக்கீரை கொடுக்கறது தான் ரொம்ப விசேஷம். அதுவும் அமாவாசை டைம்ல கூட அகத்திக்கீரை குடிக்கும் போது பித்ருக்களுக்கு போய் அது சேரும்.
மாட்டு பொங்கலுக்கு பொங்கல் வைக்கணும்னு நினைக்கிறவங்க எந்த நேரத்துல வச்சா அது உகந்ததா இருக்கும்?
மாட்டு பொங்கலுக்கு பொங்கல் வைக்கணும்னு நினைக்கிறவங்க வந்து மார்னிங் வந்து விடிய காலையில வைக்கிறது நல்லது. பிரம்ம முகூர்த்தத்துல வச்சா ரொம்பவும் நல்லது.
இப்போ மாட்டு பொங்கலுக்கு வந்து தெய்வ வழிபாட்டுல எந்த வழிபாடு மேம் சார், எந்த தெய்வத்துடைய வழிபாடு ரொம்ப சிறந்தது?
அதாவது காவல் தெய்வம், அந்த ஊருடைய எல்லை தெய்வம்னு சொல்லி சொல்லுவாங்களே, அந்த மாதிரி காவல் தெய்வங்கள் எல்லாம் வந்து வழிபடுறது ரொம்ப ரொம்ப விசேஷம். அதனால அந்த தெய்வங்களை வழிபட்டா அந்த அனுகிரகம் வந்து நமக்கு கிடைக்கும்.
தை பொங்கலுக்கு வந்து வாசல்ல வச்சு பொங்கல் வைக்கணும் அப்படின்னு சொன்னீங்க. மாட்டு பொங்கலுக்கு வந்து எந்த இடத்துல நம்ம பொங்கல் வைக்கிறது நல்லது மேம்?
மாட்டு பொங்கல் பார்த்தீங்கன்னா வீட்டில் பூஜை அறை இருக்குல்ல, பூஜை அறையில் அதாவது நடு வீடு வச்சிருப்போம்ல, அந்த நடு வீட்டில் வச்சு பொங்கல் வைக்கிறது ரொம்ப விசேஷம்.
இப்போ அடுத்ததா பாத்தீங்கன்னா காணும் பொங்கல். காணும் பொங்கல் அப்படின்னாலே எல்லாருக்கும் மைண்ட்ல வர்றது ஏதாவது சுற்றுலா பொருட்காட்சிக்கு போறது, பீச்சுக்கு போறது, அதுதான் இப்போ இருக்க காலத்துக்கு ஒரு காணும் பொங்கல் ட்ரெண்டா இருக்கு. அது இல்லாம காணும் பொங்கல்னு இருக்கு. அப்போ வீட்ல யாருமே பொங்கல் வைக்கிறதே கிடையாது. அது எந்த மாதிரியான பலன்களை ஏற்படுத்தும் மேம்?
அதாவது வெளியே போக வேண்டாம்னு சொல்லி நான் சொல்ல வரல. பட் ஆனால் வீட்லேயும் வந்து அவங்க தெய்வத்தை கும்பிட வேண்டிய நேரத்தில் தெய்வத்தை கும்பிட்டுட்டு அதுக்கப்புறம் வேணா அவங்க போகலாம். அதாவது காணும் பொங்கல் அன்னைக்கு முன்னோர்கள் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, இந்த கன்னி பெண்கள் கன்னி பசங்களாம் இருக்காங்கல்ல, அவங்களுக்குலாம் வந்து நல்லபடியாக வளரணும், மேரேஜ் ஆகணும், அந்த மாதிரி ஒரு விஷயங்கள்லாம் நினச்சி கும்பிட ஆரம்பிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அதாவது அவங்களுடைய வம்சா வழியில் யாராவது கன்னி பெண்ணாக இறந்துருப்பாங்க, இல்லை கன்னி பசங்களாக இறந்துருப்பாங்க, அவங்களுக்கெல்லாம் வந்து பொங்கல் வச்சு வழிபடும் போது அவங்கள வந்து ரொம்ப சந்தோஷப்பட்டு நல்ல ஒரு பலன்களை வந்து அந்த குடும்பத்துக்கு நடத்தி தருவாங்க. அதுக்காக வந்து அந்த ஒரு விஷயத்த பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. அதாவது ஏதாவது சின்னதாக ஒரு ஃப்ராக் வாங்கியோ இல்லை பாவாடை சட்டை வாங்கி வச்சோ வீட்டு வாசல்ல அந்த கிணறு இருக்கும் பாருங்க, கிணறு இல்லை கிணத்தடி இல்லை அப்படின்னா போர் போகிற இடத்துல கூட வச்சு சாக்லேட்டு அந்த மாதிரி சின்ன பசங்களுக்கெல்லாம் என்னென்னலாம் பிடிக்குமோ குழந்தைங்களுக்கு அந்த மாதிரி ஒரு விஷயத்தெல்லாம் வச்சு பொங்கல் வச்சு சக்கரை பொங்கல் செஞ்சு வச்சு வழிபட்டோம்னா அந்த குடும்பமே அந்த வருஷம் ஃபுல்லாகவே சந்தோஷமா இருக்கும்ன்றது ஐதீகம். இதை தான் வந்து நம்ம முன்னோர்கள் பண்ணியிருக்காங்க. பட் இப்போ வர ஜென்ரேஷனுக்கு அது புரியாமல் காணும் பொங்கல் அன்னைக்கு காணாமல் போகணுன்ற மாதிரி எல்லாரும் இங்கே அங்கன்னு சுத்த ஆரம்பிச்சிருக்காங்க.
இப்போ தை பொங்கல் வைக்கிறதுக்கு, மாட்டு பொங்கல் வைக்கிறதுக்கெல்லாம் உகந்த நேரம் எதுன்னு சொன்னீங்க. அதே மாதிரி இந்த காணும் பொங்கல் வழிபடுறதுக்கு உகந்த நேரம் எது மேம்?
காலையில் 10:30லேருந்து 11:30க்குள்ளே பொங்கல் வைக்கிறது ரொம்பவும் விசேஷம். அதே நான் சொன்ன மாதிரி அந்த நீர் இருக்கிற இடத்துலயே பார்த்து பொங்கல் வச்சாகணும்.
பொங்கல் குறித்தும் பொங்கல் வழிபாடு குறித்தும் நிறைய விஷயங்களை எங்களுக்காக பகிர்ந்துக்கிட்டீங்க. பொங்கல் நல்வாழ்த்துக்கள் மேம். நன்றி.
நன்றி மேம்.